ஸ்ரீ குருப்பியோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. SK astro channel அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போறோம்? வாஸ்து மற்றும் மனையடி. இந்த வாஸ்து அப்படின்னா என்ன, மனையடி என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாஸ்து அப்படின்றது வேற, மனையடி என்றது வேற. இப்போ வாஸ்துன்றது ஒரு மனைவி அப்படின்னா மனையடின்றது ஒரு கணவன். ஒரு குடும்பத்துக்கு எப்படி கணவன் மனைவி அவசியமோ, ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படும் போது தான் அந்த குடும்பம், அது குடும்பம் ஒரு கோயிலாக அமையும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த வாஸ்துவையும் மனையடியும் இணைச்சி ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டில் போயிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை பண்ணும்போது தான் அவங்களுக்கு 16 செல்வங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம் சொல்லக்கூடிய அற்புதமான ரகசியம். இதை இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். இதை நம்ம வந்து எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். வாஸ்து என்பது என்னென்னா, இருக்க வேண்டிய பொருள்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். இப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து நம்ம முகத்துக்கு மீடி இருக்குது, மூக்கு அதுக்கு கீழே இருக்குது, வாய் இருக்குது. இப்போது இந்த கண்ணு, இந்த மூக்கு வந்து நுகரக்கூடிய தன்மை உடையது, வாய் சாப்பிடும். இந்த சாப்பிடக்கூடிய பொருளை மூக்கு எப்படி நுகர்ந்து அந்த சுவையை வந்து அந்த மனத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது தான் அந்த உணவு நமக்கு நல்ல ஒரு செரிமானத்தை கொடுத்து நமக்கு நல்ல ஆற்றலை நமக்கு உடல் கொடுக்குது. அதுபோல தான் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய பொருள் இருக்கணும். ஒரு வீடு அப்படின்னா அதில் வந்து அக்னி, அதாவது சமையல் கட்டு, அடுத்தது தூங்கக்கூடிய இடம், அடுத்தது விளையாட நார்மலாக உட்காந்து பேசக்கூடிய இடம். இப்படி ஒரு வீட்டினுடைய அறைகள் எப்படி அமையணும், படுக்கை அறை எங்கே அமையணும், குளியலறை எங்கே அமையணும், அதே போல் கழிவறை எங்கே அமையணும் அப்படின்றது சொல்லக்கூடியது தான் வாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படி சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் மனையடின்றது அப்படி இல்லை. மனையடின்றது என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுகள், நீளம் அகலம், இந்த அளவுகளுக்கு நம்முடைய பழங்கால மனையடி சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அளவு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பலன் கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது 6 அடியிலேருந்து ஆரம்பிக்கும். 6 அடி நன்மை, 7 அடி வந்து பார்த்திங்கன்னா துன்பம் தரும். இப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு அடிக்கும் பலன் கொடுப்பாங்க. அப்போ நாம் என்ன பண்ணோம்னா, ஒரு குறிப்பிட்ட அடி, அந்த அடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களை வெளிப்படுத்தக்கூடிய அளவுகளாக இருக்க வேண்டும்.
அப்படி அந்த அளவுகளை ஒரு வீட்டினுடைய நீளம் நற்பலனை வெளிப்படுத்தக்கூடிய அளவுகளாக இருந்து, அதே போல் நீளமும் அகலமும் வந்து நல்ல பலன்களை வெளிப்படுத்தக்கூடிய அளவுகளாக இருந்து, இந்த இரண்டையும் பெருக்கி வரக்கூடிய அந்த அது மொத்த சதுரடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சதுரடியை 16 பொருத்தங்கள் பார்க்கணும். அதுக்கு பேர் ஷோடச மனை பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோடச மனப்பொருத்தன்றது தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. வாஸ்து எல்லாமே பண்ணுவாங்க. ஓரளவு சாதாரண ஒரு ஜோசியருக்கும் ஒரு நார்மலாக ஒரு பாமரனுக்கும் கூட வாஸ்து தெரியும். அக்னி மூலையில் சமையல் கட்டு தான் இருக்கணும், அதே போல் வாயு மூலையில் பாத்ரூம் தான் இருக்கணும், அதே போல் வாயு மூலையில் இது பூஜை அறை இருக்கலாம், தென்மேற்கு மூலையில் வந்து படுக்கை அறை இருக்கணும், வராண்டா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கணும். இப்படி இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சாதாரணமாக தெரியும். ஆனால் மனையடி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. 100க்கு 99 வீடுகள் இன்றைக்கி மனையடி சாஸ்திரப்படம் கட்டப்படவில்லை. அப்படி அந்த மனையடி சாஸ்திரம் கட்டப்படாத வீடுகளில் இருக்கவங்க கண்டிப்பாக கஷ்டப்படுறதை நம்ம கண்கூட பார்க்க முடியுது. நீங்கள் அந்த வீட்டை அளந்து பார்க்கும்போது கண்டிப்பாக பார்க்கும்போது என்னதுன்னா அந்த அளவுகள் சரியான பலனை கொடுப்பதில்லை அப்படின்றத நம்ம வந்து நிறைய வீடுகளில் போய் பார்க்கும்போது தெரியுது. இப்போ 19 அடி வச்சிங்கன்னா நீங்கள் தீய பலன்கள் நேரிடுன்னு இருக்குது. இப்போ 23 அடி பார்த்தீங்கன்னா அதுவும் அசுவ பலன் தான். இப்படி இந்த அளவுகளை தேர்ந்தெடுக்கும் போது இந்த மாதிரி அளவுகளை தேர்ந்தெடுத்து பண்ணிங்கன்னா அது சரி வராது. 20 அடி பாருங்களேன், இப்போ 16 அடி வைக்கலாம், 17 அடி வைக்கலாம். 17 அடிக்கு போனால் 18 19 வைக்கக்கூடாது. 20 வைக்கலாம், 21 வைக்கலாம், 22 வைக்கலாம். அப்புறம் 22க்கு பிறகு 23, 24, 25 இந்த 3 அடியெலாம் நம்ம வந்து நீள அகலமாக பயன்படுத்தக்கூடாது. அது வந்து அடிப்படையில் பார்க்கும்போது நிறைய விஷயம் உங்களை இந்த வாஸ்து படிக்கும்போது உங்களுக்கு நல்லா நிறைய விஷயம் தெரியும். அப்படி இப்படி இங்கே இப்போ 23 அடியில் ஒரு அகலம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக அந்த வீடு கண்டிப்பாக சிக்கலில் தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்து பெரிய பெரிய பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். இப்போ 23 அடியில் ஒரு வீட்டினுடைய அகலம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க நோய் நொடியோடு தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா 23 அடி நோய் நொடியோடு இருக்கும் அப்படின்றது தான் பலன். இது நாம் சொல்லி வைக்கிறீங்க, நம்முடைய முன்னோர்கள் அதை அனுபவித்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ 60 வருஷம் ஒரு வாழ்ந்த ஒரு ஒரு பெரிய பெரியகிட்ட போய்ட்டு ஒரு மணி நேரம் உட்காந்திங்கன்னா அவர் 60 வருஷம் படித்த விஷயங்களை உங்களுக்கு ஒரு மணி நேரம் சொல்லி கொடுத்துருவார். அப்போ நீங்கள் 60 வருஷம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய கருத்தை கேட்டு உள்வாங்கினாவே போதும். அப்போ நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பாதையில் நம்ம போனோம்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்ன்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ வாஸ்துன்றது பார்த்திங்கன்னா ஒரு உதாரணமாக நம்ம வந்து கிழக்கு பார்த்த வீட்டுக்கு எடுத்துக்கலாம். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசல், தலைவாசல் வந்து ஈசான்ய மூலையிலேருந்து நீங்கள் வந்து 9 பாகமாக பிரித்து 27 அடி கிழக்கு வடக்கு தெற்கு 27 அடினா நீங்கள் வந்து வடகிழக்கு மூலையிலேருந்து ஒரு கிரகத்துக்கு வந்து 3 அடின்னு வச்சிங்களேன். 27 அடியை 9ஆக பிரித்தோம்னா 9 3 27 இல்லைங்களா? இப்போ இந்த 27 அடியில் சூரியனுக்கு 3 அடி, சந்திரனுக்கு 3 அடி, செவ்வாய்க்கு 3 அடி விட்டுட்டு 3 பாகம் தள்ளிட்டு நான்காவது பாகத்தில் தலைவாசல் வச்சுட்டிங்கன்னா கிழக்கு வாசலுக்கு உச்ச வாசலாகவும் அமையும். அதே போல் அந்த வீட்டில் வாஸ்து தோஷமும் இருக்காது. ரைட்டுங்களா? அடுத்து இப்போ ரூமுக்கு வந்துடும். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு அக்னி மூலையில் தான் நமக்கு வந்து சமையல் கட்டு வரணும். அக்னி மூலையில் சமையல் கட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ருசியான சாப்பாடு, அந்த சாப்பாடை சாப்பிட்றவங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பார்கள். அந்த வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீட்டுக்கு எந்த பக்கம் சார் ஹால் வைக்கணும் அப்படின்னா, ஹால் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் தான் ஹால் இருக்கணும். கிழக்கு வந்து தலைவாசல் உள்ள வீட்டுக்கு வடக்கு பக்கம் ஹால் இல்லாமல் தெற்கு பக்கம் ஹால் ஒரு சில வீடுகளில் வச்சுருக்கும் போது பார்க்கும்போது ரொம்ப சங்கடம். பல லட்சங்களை செலவு பண்ணி கட்டுறாங்க. ஆனால் வந்து ரொம்ப சங்கடத்தை கொடுத்து அந்த வீட்டையே விற்கக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா போட்டு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஒரு வாஸ்து நிபுணருக்கு ஒரு 10,000 ரூபா கொடுக்குறதுல தப்பே இல்லை. ஏன்னா நாளைக்கு பேட்டி காலங்களில் நல்லா வாழறதுக்காக ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயத்த சொல்லக்கூடிய அந்த வாஸ்து நிபுணருக்கோ ஒரு ஜோசியருக்கோ கண்டிப்பாக ஒரு 100ல் 1000 மடங்குல ஒரு மடங்கு நீங்கள் கொடுக்கலாம். 30 லட்ச ரூபா செலவு பண்ணுற ஒரு வீட்டுக்கு 3000 ரூபா கொடுத்து வாஸ்து பார்க்க முடியாதா என்ன? கண்டிப்பாக நீ பார்க்கணும். அப்போ அந்த வாஸ்து பார்க்குறவங்க மனையடியும் வாஸ்தையும் இணைச்சி பலன் சொல்லக்கூடிய மேப் போடக்கூடிய ஒரு ஜோசியராகவோ அல்லது வாஸ்து நிபுணராகவோ இருக்கும்போது தான் அவர் கை தேர்ந்த ஒரு நிபுணராக இருக்கணும். அப்படிப்பட்டவங்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பது ரொம்ப நல்லது. இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய வீடுகளில் வந்து பல லட்சங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கோடியில் ஒரு வீடு கட்டி 6 மாதத்துக்குள்ளே அந்த வீட்டை வித்துடுறாங்க. அது காரணம் அந்த வீட்டினுடைய தலைவனுடைய அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த வீட்டினுடைய தலைவனுடைய நட்சத்திரத்துக்கும் 7வது நட்சத்திரமாக வர்றதால வதை தாரைன்னு சொல்லக்கூடியவங்க. அதாவது வதை தாரைனா அதாவது போட்டு வதைச்சிடும் அந்த வீட்டினுடைய தலைவனை. அந்த வதைதாரையில் அந்த வீடு வர்றதால சுத்தமாகவே அந்த வீட்டை வித்துடுறாங்கன்றதை நான் கண்கூட பார்க்க முடியுது. போயிட்டு சொல்லிட்டு வந்தால் 3 மாதத்தில் அந்த வீடு வித்துடுச்சு. அவங்க மாற்றிட்டாங்க, அடுத்த வீடு புது வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சரியான அளவுகளை மனையடி சாஸ்திரப்படி எடுத்து அதுக்கு 16 பொருத்தம் போட்டு அப்புறம் தான் வாஸ்துப்படி நீங்கள் ரூம்ஸ் அமைக்கணும். இது எல்லாமே யார் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஜோசியர் இன்ஜினியராகவும் இருக்கணும். சரி, இன்ஜினியர் இல்லைன்னா இன்ஜினியர் ஒரு ஆள் கூட வச்சுக்கலாம் நீங்கள், அதனால் தப்பில்லை. அதே போல் அந்த அந்த இன்ஜினியர் கூட ஒரு வாசனை நிபுணரையும் வச்சுட்டிங்கன்னா அந்த மேப் சரியான முறையில் போடப்படும். இல்லை ஒரு சில கை தேர்ந்த வாசனை நிபுணர்கள் மேப் அவங்களே போட்டுடுறாங்க, அப்படி பண்ணலாம், தப்பே இல்லை. அதனால் எந்த பக்கம் நமக்கு வந்து அந்த வீடு அந்த சாரி இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு கிழக்கு பார்த்த வீட்டுக்கு நம்ம பெட்ரூம் எங்கே இருக்கணும் அப்படின்னா பெட்ரூம் வந்து தென்மேற்கில் தான் இருக்கணும். தென்மேற்கில் இருக்கணும். அப்போ தென்மேற்குன்றது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு தான். தென்மேற்கில் இருக்கும்போது தான் அந்த தென்மேற்கு வீட்டில் இன்னும் கேட்க போனீங்கன்னா அந்த தென்மேற்கு வீட்டில் உங்கள் பிள்ளைகளை படுக்க வைக்காதீர்கள். பிள்ளைங்க படுத்தா கண்டிப்பாக சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது நிறுதி மூலை, அது நைருதி மூலை அல்லது நிறுதி மூலைன்னு சொல்லுவாங்க. அங்கே குழந்தைகள் போய் படுத்தாங்கன்னா அம்மா அப்பா பேச்சு கேட்காத தெள்ளவாரித்தனமாக சுற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறக்கூடிய அமைப்பை கொடுக்கிறது. அதனால் தென்மேற்கில் வீட்டு தலைவன் தலைவி படுக்கலாமா ஒழிய பிள்ளைகளை படுக்க வைக்கக்கூடாது. பிள்ளைகள் பெட்ரூம் எங்கே சார் இருக்கணும்? வடமேற்கில் வாய்மூலில் வச்சுக்கலாம். அதனால் ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக 2 பெட்ரூம் வேணும். தாய் தந்தைக்கு தனியாக ஒரு பெட்ரூமும் குழந்தைங்களுக்கு தனியாக ஒரு பெட்ரூமும் கண்டிப்பாக வச்சு கட்டுறது ரொம்ப நல்லதுங்க. இப்படி தான் ரூம் சமைக்கணும். அதே போல் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூஜை அறை எங்கே சார் வைக்கலாம் அப்படின்னா ஹால் இருக்குல்ல, ஹால் போடுறீங்க, அந்த ஹாலில் வடமேற்கில் ஒரு ரூம் தடுத்து அதில் வந்து அதாவது கழிவறை வைப்பீங்க. கழிவறை சுவர் வந்து சுவரில் வந்து கிழக்கு பக்கமாக ஹால் முடியும். அந்த இடத்துல வந்து கழிவறை சுவர் ஆரம்பிக்கும். அந்த கழிவறை சுவருக்குள்ள ஒரு ஹாட் போர்டு மாதிரி இது ஒரு பீரோ மாதிரி செஞ்சு அதில் வந்து சாமி வச்சு வழிபடலாம். வடமேற்கில் வந்து வச்சு சாமியை பூஜை அறையை அப்படியே கிழக்கு பார்த்து சாமி படங்கள் இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் வழிபட்டு வரலாம். ஹாலில் பூஜை அறை வைக்கும்போது கபோர்ட் பண்ணி நீங்கள் கதவு மாதிரி பண்ணி பூஜை பண்ணக்கூடிய நேரத்தில் திறந்து வச்சுட்டு மிச்ச நேரங்களில் மூடி வைக்கலாம். வருவார் போவாரெல்லாம் கூட அந்த நாள் அதில் வந்து அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய பூஜை அறையில் நீங்கள் வத்தி ஏற்றி வச்சா கூட அந்த வீடு ஃபுல்லாக கமகமன்னு வாசனை அடிக்கும். இப்படி வந்து அந்த கிழக்கு பார்த்த வீட்டுக்கு நாம் வந்து பூஜை அறையை அமைச்சிக்கலாம். அறையாக அமைக்காமல் இந்த மாதிரி கபோர்ட் பண்ணியும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து கிழக்கு பார்த்த வீட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கும் வடக்கும் கண்டிப்பாக பள்ளமாக இருக்கணும் வீடு. அதாவது தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய நைருதி மூலை, அதுக்கடுத்து வாயு மூலை, இந்த பகுதி உயரமாக இருந்து வர வர அந்த ஈசான்ய மூலை காட்டி அந்த வீடு தரை வந்து பள்ளமாக வரணும். ஒரு இஞ்சாவது பள்ளம் கொண்டு வரணும். அதே போல் வீட்டினுடைய மேலேயும் அதே போல் தான் பண்ணணும். மேலேயும் அதே போல் அந்த காம்பவுண்ட் சுவர்லேருந்து எல்லாமே வந்து தென்மேற்கு மூலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயரம் குறைச்சிட்டு வந்து குறைஞ்சது ஒரு இஞ்சி 1.5 இஞ்சி வாட்டம் காட்டி அந்த ஈசானியத்தில் கொண்டாந்து பள்ளத்தை கொண்டாந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வ வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது வந்து அடிப்படையான விஷயம். அதே போல் வீட்டினுடைய தூண்கள்னு சொல்லக்கூடிய உங்கள் வீட்டில் வந்து தூண் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடு வந்து ரெட்டைப்படையில் தான் அந்த தூண் இருக்கணும். ஒரு பில்லர் நிறுத்துறீங்கன்னா பில்லர்னு சொல்லக்கூடிய தூண்கள் இரட்டைப்படையில் இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா ஜன்னல்கள் இரட்டைப்படையில் தான் இருக்கணும். கதவுகள் இரட்டைப்படையில் தான் இருக்கணும். அதே போல் வாசல் இரட்டைப்படையில் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒத்தப்படையில் ஒத்த தூண் இருக்கக்கூடாது, ஒத்தப்படையில் இருக்கக்கூடாது. இன்னும் அடிப்படை அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு வீட்டுக்கு ஈசான்ய மூலை பாதிக்கப்படக்கூடாது. ஈசான்ய மூலை தான் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள அந்த மூலை. அந்த ஈசான்யம் வெட்டுப்பட்டதுன்னா கண்டிப்பாக செல்வ வளம் குறைஞ்சி கோடீஸ்வரம் கூட கோமனாண்டே ஆகக்கூடிய வாய்ப்பை அந்த அந்த அவலமான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை கொண்டாந்து விட்டுரும். அதனால் வடமேற்கில் சமையல் கட்டோ, பாத்ரூமோ, அதாவது கழிவுநீர் தொட்டியோ, மாடிப்படியோ வரக்கூடாது. அந்த வடமேற்கு என்பது சம்ப் என்று சொல்லக்கூடிய கீழ்நிலை தொட்டி போடலாம். அங்கே வந்து கிணறு வச்சுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா போர்வெல் வச்சுக்கலாம். இப்படி வந்து வடமேற்கில் வடகிழக்கில் சனி மூலையில் வந்து பள்ளம் இருக்கணும். எப்பயுமே வீட்டுக்கு பள்ளம் எங்கே இருக்கணும், கிணறு எங்கே இருக்கணும், போர் எங்கே இருக்கணும், நமக்கு வந்து வீட்டினுடைய வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய ஈசானிய பகுதியில் தான் அந்த வீடு அமையணும். அது அந்த போர்வெல் அமையணும், கிணறு வெட்டலாம். அதே போல் தண்ணி வந்து தண்ணி மேலே வைக்கக்கூடிய, அதாவது வீட்டுக்கு டேங்க் வைப்பாங்க, அதாவது ஓவர் டேங்க். அந்த டேங்க் வந்து நிறுதி மூலையில் இருக்கணும். நிறுதி மூலை என்று சொல்லக்கூடியது தென்மேற்கு பெட்ரூமுக்கு மேலே இருக்கக்கூடிய மூலை. அந்த மூலையில் உயரமாக வந்து ஒரு பில்லர் போட்டு அங்கே வந்து டேங்க் வச்சுக்கலாம். அது வந்து ஓவர் டேங்க். ஆனால் நல்லா குடிக்கிற தண்ணி எங்கே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ஈசான மூலையில் என்று சொல்லக்கூடிய சனி மூலையில் தான் அந்த வீடு இருக்கும். அந்த நல்ல தண்ணி இருக்கணும். போர்வெல் இருக்கலாம், கிணறு இருக்கலாம், சம்பு வச்சுக்கலாம், இது வச்சுக்கலாம். அடுத்தது எங்கே சார் செப்டி டேங்க் எங்கே போடணும் அப்படின்னா செப்டி டேங்க் வடமேற்கில் இருக்கலாம். வடமேற்கில் அமைக்கும் போது தான் அந்த செல்வ வளம் அந்த வீட்டுக்கு சிறப்பாக கிடைக்கும். அது இல்லாத பட்சத்தில் அக்னி மூலையில் வீட்டை தொடாமல் இருக்கணும். வீட்டை தொடாமல் வீட்டுக்கு வெளியில் அக்னி மூலையில் இது இந்த கழிவுநீர் தொட்டி போடலாம். இது வந்து அடிப்படையான விஷயம் இந்த வாஸ்துல. வேறு வந்து இப்போ நம்ம சொல்லிக்கிறது பார்த்திங்கன்னா பெட்ரூம் சொல்லியிருக்கோம், குழந்தைகளுக்கு பெட்ரூம் சொல்லியிருக்கோம், ஹால் சொல்லியிருக்கோம், எப்படி வாசல் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம், ஜன்னல் பற்றி சொல்லியிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா கதவுகள் எப்படி வைக்கணும், தூண்கள் எப்படி இருக்கணும், தூண்கள் எங்கேயுமே ரெட்டப்படையில் தான் இருக்கணும். அதே போல் மாடிப்படி வந்து பார்க்கும்போது நம்ம கடிகாரம் எப்படி இப்படி சுற்றி வருதோ கிளாக் வைஸில் தான் இருக்கணும், ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கக்கூடாது. அப்படி எதிர்மறையாக இப்போ பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீட்டுக்கு படி போடும்போது மேற்கு பார்த்து ஏறுற மாதிரி போட்டு, அதாவது வாயு மூலையில் மேற்கு பார்த்து ஏறுற மாதிரி போட்டு திரும்ப தெற்கு ஏறி இப்படி மேற்கு வர சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அதனால் இப்போ கிழக்கு பார்த்த வீட்டுக்கு நீங்கள் எங்கேருந்து தெற்கிருந்து ஆரம்பிக்கலாம். தெற்கு அந்த அக்னி மூலையிலேருந்து ஆரம்பித்து மேற்கு போயிட்டு திரும்ப வடக்கு போய் ஏறுற மாதிரி பண்ணலாம். இப்படி எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு வடகிழக்கு மூலையில் சனி மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் ஈசானி மூலையில் படி வரக்கூடாது. படி வந்ததுன்னா செல்வ வளத்தை குறைக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை வாஸ்து மற்றும் மனையடியை வந்து எப்படி இணைக்கிறது, அதாவது ஒரு வீட்டினுடைய நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கி அந்த வரக்கூடிய தொகையை 9ஆல் வகுத்து 16 பொருத்தம் என்று சொல்லக்கூடிய சோடசமனை பொருத்தத்தை வந்து நம்ம பார்த்து அந்த அதில் வந்து அந்த வீட்டு தலைவனுடைய நட்சத்திரத்துக்கும் அந்த நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய மனையினுடைய நட்சத்திரத்துக்கும் 3, 5, 7வது நட்சத்திரமாக வராமல் இருந்ததுன்னா அந்த வீடு சுபிட்சமான ஒரு அம்சம், அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்கும் என்று சொல்லி இன்றைக்கி அடிப்படை வாஸ்து ரகசியத்தை சொல்லியிருக்கோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.